ஸ்ரீ விஜய கணபதி ஆலயத்தில் பதினான்காம் ஆண்டு ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை ராகுகால திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. சேலம் அம்மாபேட்டை விஜய கணபதி ஆலயத்தில் கும்பாபிஷேக ஆண்டு விழா முன்னிட்டு விநாயகருக்கு நீலப்பட்டாடை உடுத்தி நறுமண மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். தனி சன்னதி கொண்டு காட்சி தரும் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மனுக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு நறுமணம் மலர் மாலைகள் சூட்டி அம்மன் அழகாக காட்சியளிக்க விஜய கணபதிக்கும் துர்க்கை அம்மனுக்கும் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. பெண்கள் குத்து விளக்கை ஏற்றி வைத்து கணபதி பூஜை செய்து குத்து விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்தனர். இறுதியாக குத்து விளக்கிற்கு நெய்வேத்தியம் சமர்ப்பித்து கற்பூர தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மனுக்கு பெண்கள் ஒன்று சேர்ந்து ஆலம் கரைத்து ஆரத்தி எடுத்தனர். தொடர்ந்து பெண்கள் துர்க்கை அம்மனின் மங்கள இசை பாடல்களை பாடினர். இறுதியாக கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
கன்னியர்கள் துதித்தாலே கல்யாணம் கூடும், சுமங்கலிகள் துதித்தாலே சௌபாக்கியம் கூடும். நோயற்ற வாழ்வோடு செல்வங்கள் பெருகும், நோயற்ற வாழ்வோடு செல்வங்கள் பெருகும். தாயே உன் திருக்கோயில் வந்தாலே போதும், தாயே உன் திருக்கோயில் வந்தாலே போதும். பொற்பாதம் சரணங்கள் சரணங்கள் அம்மா, வேண்டும் அம்மா. கற்பகமே அருள் தரவே வரவேண்டும் அம்மா. மாங்கல்யம் மணி மாற்றி சௌபாக்கியம் தருவா சௌந்தர்யவல்லி எங்கள் ஸ்ரீ துர்காதேவி.
ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
நம்பினேனம்மா சத்தியமே லட்சியமாய் சேவை செய்யவே பராசக்தியே நீ வரம் தா. சத்தியமே லட்சியமாய் சேவை செய்யவே பராசக்தியே நீ வரம் தா. நீங்கவே மனதில் உறுதியாகவே மலிந்த கொடுமை நீங்கவே மனித வாழ்வில் உயர்வு காணவே கண் காத்தருள்வாயே தேவியே தேவியே. ஹேமவாணி லோகமாதா.
இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை ராகுகால பூஜை வழிபாட்டு குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.